எங்கட தமிழ் மக்களுக்கு ஒரு வலி சுமந்த மாதம், எங்கள் தமிழ் மக்கள் மீது உறுதி எடுக்கிற மாதம். எங்களோட மக்களுக்கு நடந்த இன அழிப்புக்கு, எங்களோட பிள்ளைகளை கொண்டதுக்கு, எங்களோட அம்மாமார் அப்பாமாரை கொண்டதுக்கு, இந்த உலகத்துல இந்த உலக நீதியில அந்த செஞ்சாக்களுக்கு ஒரு தண்டனை எடுத்து கொடுத்து அந்த தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவு காணும் வரை நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம் என்று முடிவு உறுதி எடுக்கிற நாள் தான் மே 18.
உலக ஊடகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாகவே ஈழத்தமிழர்கள் பற்றிய செய்திகளும் 2009ஆம் ஆண்டில் ஈழத்தில் நடந்தேறிய இன அழிப்பு தொடர்பாக ஈழத்தமிழர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என புலம்பெயர் தமிழர்கள் தொடர்ந்து போராடி வருவதையும் பற்றியும் வரும் செய்திகள் நம் தமிழ் மக்கள் மத்தியில் பேசு பொருளாகவே ஆகி இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்நிலையில் இந்த மே மாதம் ஆரம்பத்தில் புலம்பெயர் தமிழர்கள் அதிகமாக வாழும் canada நாட்டில் உள்ள முக்கிய நகரமான பிராம்ப்டன் என்ற நகரத்தில் இன அழிப்பு பற்றிய ஒரு நினைவு சின்னம் ஒன்று எழுப்பப்பட்டுள்ளது. உலக நாடுகள் முழுவதும் வாழும் தமிழர் மத்தியில் இது பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. அதைத் தொடர்ந்து கடந்த மே 24ஆம் தேதி அன்று கனடாவின் மற்றும் ஒரு முக்கிய நகரமான டொரண்டோவின் அருகே இருக்கும் ஸ்கார்பரோ என்ற நகரத்தில் இருக்கும் ஒரு முக்கிய பூங்காவில் ஈழத்தமிழர்கள் இன அழிப்பு தொடர்பான மற்றும் ஒரு நினைவு சின்னம் ஏற்படுத்தும் திட்டத்தை ஸ்கார்பரோ நகரின் தென்மேற்கு மாவட்ட கவுன்சிலர் திரு பார்த்தி கந்தவேல் அவர்கள் முன்மொழிந்துள்ளார். மேலும் அவருடன் பணி செய்யும் மற்றும் ஒரு கவுன்சிலர் ஜாஸ் அவர்கள் இந்த திட்டத்தை வழிமொழிந்து உள்ளார். இந்த செய்தியானது ஈழ தமிழர்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் கனடாவில் டொரண்டோவில் இருக்கும் ஸ்கார்பரோ நகரில் மே 18 அன்று இன அழிப்பு நினைவு நாள் நிகழ்ச்சி சிறப்பாக அனுசரிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கலந்து கொண்டதை பார்த்த அனுபவத்தை இந்த காணொலியில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மேலும் இந்த நிகழ்வில் பேசப்பட்ட முக்கிய தகவல்களையும் நேயர்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். முக்கியமாக ஸ்கார்பரோ நகர MP திரு விஜய் தணிகாசலம் அவர்களின் சிறப்புரையில் இந்த நிகழ்ச்சி களை கட்டியது என்றே சொல்லலாம். அவர் பேசிய உரையில் சிலவற்றை நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மேலும் சில பாடல்கள் பாடப்பட்டன. அதில் ஒரு சில பாடல்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நாம் நிகழ்ச்சிக்கு செல்லலாம் நேயர்களே. வணக்கம்.
நீதி சொல்ல யாரும் இங்கு ஓடி வரவில்லை. உலக நாட்டின் கண்கள் இன்னும் திறந்த பாடில்லை.
நீதி கேட்கிறோம், மண்ணில் வாழ துடிக்கிறோம், உண்மை சொல்லி விடுதலை காயங்கி தவிக்க. Mullivaikkal எத்தனை சோகமையா, சோகம் சொல்ல வார்த்தையின்றி கண்ணீர் வருகுதையா. வாழும் வயதில் சாவை சுமந்து பகையை வென்றோமே. காலந்தந்த தலைவன் வழியில் கடமை செய்தோமே. உலகமெங்கும் பறந்து திரிந்து நீதி கேட்டோமே. உண்மை நிலையை எடுத்து சொல்லி நியாயம் கேட்டோமே. நீதி சொல்ல யாரும் இங்கு ஓடி வரவில்லை. உலக நீதிமன்றம் இன்னும் மௌனம் கலையல. வாழ துடிக்கிறோம் நாங்கள், நீதி கேட்கிறோம். இனப்படுகொலையின் சாட்சியம் தந்து நீதி கேட்கிறோம். Mullivaikkal மண்ணுக்குள்ளே எத்தனை சோகமையா, சோகம் சொல்ல வார்த்தையின்றி கண்ணீர் வருகுதையா, கண்ணீர் வருகுதையா, கண்ணீர் வருகுதையா.
எங்கட தமிழ் மக்களுக்கு ஒரு வலி சுமந்த மாதம், எங்க தமிழ் மக்கள் மீது உறுதி எடுக்கிற மாதம், எங்கட மக்களுக்கு நடந்த இன அழிப்புக்கு, எங்கட பிள்ளைகளை கொண்டதுக்கு, எங்கட அம்மாமார் அப்பாமாரை கொண்டதுக்கு இந்த உலகத்துல இந்த உலக நீதியில அந்த செஞ்சாக்களுக்கு ஒரு தண்டனை எடுத்து கொடுத்து அந்த தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவு காணும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று முடிவு உறுதி எடுக்கிற நாள் தான் மே 18. முதல் எங்களோட கதியிழந்து நாங்கள், பிறகு எங்களோட வீடு இழந்து நாங்கள், கடைசியில் எங்களோட நாடு இழந்து நாங்கள். ஆனா எங்களோட ஈழத்தமிழர்களா நாங்கள் ஒரு நாளும் எங்களோட மானம் இழக்க மாட்டோம். கடைசி தமிழன் இருக்கு வரைக்கும் எங்கள் தமிழ் ஈழம்தான் ஒரே முடிவு என்ற ஒற்றை குறிக்கோள்ல நிற்போம்.
Only one solution.
இந்த தமிழ் இன அழிப்பு அறிவூட்டல் வாரம் வரும்போது 2009ல ஒவ்வொரு பாராளுமன்றத்துக்கு முன்னிட்டு எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்புண்டு உலகத்துல எல்லா அரசாங்கத்திலையும் கேட்டு அந்த அவங்களுக்கு சர்வீஸ் ஆயிக்காம எங்களோட மக்கள் கொத்து கொத்தா கொண்டார்கள். ஆனா இதே canada வாழ் தமிழ் மக்களால உங்களால ஒன்டாரியோ அரசாங்கத்துக்கு உள்ள அனுப்பப்பட்டு அங்க இருக்கிற எல்லாரும் ஒண்டா வந்து எங்களோட மக்களுக்கு இன அழிப்புன்னு சொன்னது தமிழ் மக்களோட முதல் வெற்றி. அத அவியல கோர்ட்டுக்கு கொண்டு போகும்போது முதல் வழக்கிலையும் வேண்டு ரெண்டாவது வழக்கிலையும் வேண்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றம் இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் இந்த வழக்க முழுக்க தள்ளுபடி செய்து நிராகரித்து செஞ்சது தமிழ் மக்களோட ரெண்டாவது வெற்றி. இப்ப யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல எங்கட மக்களுக்கு ஆக கட்டப்பட்ட Mullivaikkal தூவிய உடைச்சதுக்காக பதில் கொடுக்கும் வகையில கட்டப்பட்டதுதான் இங்க தமிழின் அழிப்பு நினைவகம். இந்த நினைவகம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அடிச்சதுக்கு மட்டுமில்ல, எங்கட கனடாவில், லண்டனில், ஜெர்மனில, ஆஸ்திரேலியால எங்கட மக்களை எங்கட அமைப்புகளை பிரிக்க நினைக்கிற ஸ்ரீலங்காண்ட நிகழ்ச்சி நிழலுக்கு வச்ச முதல் அடி. அது மட்டும் இல்லாம இப்ப 2-3 வருஷத்துக்கு முதல் புதுசா கொண்டு வந்தாங்க இன்னும் இமாலய பிரகடனம் என்று எங்க மக்களுக்கு இன அழிப்பு நடக்கையில ஒரு இமாலய பிரகடனம் என்று கொண்டு வந்தாங்க. அதுக்கு எதிராக ஒரு அடையாளத்தை கட்டியெழுத்ததான் இந்த நினைவகம். இந்த நினைவகம் அந்த அடையாளம் இந்த இமாலய பிரகடனத்துக்கு பக்கத்துல, இந்த இமாலய பிரகடனம் பக்கத்துல கூட விட முடியாது. ஏனெண்டா எங்கள் தமிழ் மக்களுக்கான அடையாளம் ஒரு அடையாளமா இங்க கனடாவில் வந்திருக்குது. எங்கள் தமிழ் மக்களோட மனதுல அந்த தமிழோட அடையாளம் இருக்குது. எங்கள் அடுத்த தலைமுறை என்ற கனவுல இருக்குது. ஒவ்வொரு புள்ளையும் பிறக்க போற புள்ளையும் தமிழ் அடையாளத்தெல்லாம் பிறக்க போகுது.
மண்ணே வணக்கம், மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம். அள்ளி வீசும் புயல் காற்றாய் அடித்தாய், ஆயிரம் எரிமலை நெருப்பாய் வெடித்தாய். அள்ளி வீசும் புயல் காற்றாய் அடித்தாய், ஆயிரம் எரிமலை நெருப்பாய் வெடித்தாய். Mullivaikkal மண்ணே வணக்கம், மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம்.